இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த பெப்பர் சிக்கன் என்னுடைய பாப்பாவும் எங்கள் ஹஸ்பண்ட் தான் கைஸ் செஞ்சுருக்காங்க. என்ன அமக்கலம் பாருங்கள்.
கைஸ், பெப்பர் சிக்கன் சூப்பரா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனா கிச்சன் என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் உடம்பு சரியில்லாம படுத்துன்னு இருந்தேன். என்ன பண்ணி வச்சுக்கிறாரு தெரியல.
பாத்தீங்களா? கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காரு வீட்டுக்காரு. பரவாயில்ல, thanks சொல்லணும்னு பார்த்தா கிச்சன் என்ன பண்ணிட்ட, கிச்சன் என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்றான். நல்லா இது பார்க்கல கைஸ்.
யாரு பாத்திரம் எல்லாம் கழுவுது? நான் தானே கழுவணும். நான் உடம்பு முடியாம சாம்பார் மட்டும் வச்சுட்டு படுத்துட்டேன்.
என்னங்க நான் பண்ணிட்டு போறேன்? ஆனியன் கட் பண்ண அவ்வளோதாங்க, தக்காளி கூட கட் பண்ணலங்க. வேற என்னங்க நான் யூஸ் பண்ண போறேன்? ஒரே ஒரு பாத்திரம் தான் யூஸ் பண்ணேன்.
கண்டிப்பா ரொம்ப பாத்திரம் எடுத்து போட்டிருப்பாரு, நல்லாவே தெரியும்.
ஓகே ஓகே, எனக்கு சாப்பிட கொடு ஏத்ரா, சாப்பிடலாம்.
சரி.
பசிக்குது.
சரி, எப்படியுமே இருக்குதுடா சொல்லிட்டு போமே.
பெப்பர் சிக்கன் சூப்பரா இருக்கு கைஸ், செம்மையா இருக்கு. எனக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு கிச்சன் பக்கம் போய் பாக்கிறதுக்கு.
சாம்பார் சூப்பராக இருக்குங்க. சாம்பார்ல வந்து உப்பு இல்லை, மிளகாத்தூள் கொதிக்கல, செம சூப்பராக இருக்குது.
உண்மையாவே டாடி, நானும் சாப்பிட்டேன். நெய் ஊற்றி சாப்பிட்டேன். டேஸ்ட் இல்லை, வெறும் சாப்பாடு மட்டும் இருந்துச்சு டாடி.
நீ நெய் ஊத்தாம சாப்பிட்டா இன்னும் கொடூரமா இருந்திருக்குமே.
நான் நெய் ஊற்றாம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன். அப்புறம் குட்ரு இருக்குன்னு போய் நெய் எடுத்துன்னு வந்து ஊற்றி சாப்பிட்டேன்னா பார்த்தா எது மேலே நெய் ஊற்றணுன்னு சுத்தமாக.
நமக்கு உடம்பு முடியலன்னா யாராச்சும் ஏதாச்சும் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குமே நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன். பயப்புள்ளைக்கு இன்னைக்கு ஞாபகம் வந்துடுச்சு போல். நான் வந்து தூங்கிட்டேன் கைஸ். நான் மத்தியானம் வந்து தூங்கிட்டேன் நல்லா. ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், வெறும் சாம்பார் மட்டும் தான் செஞ்சுருக்கேன், வேறு எதுவும் நான் சமைக்கலை இன்னைக்கு, உடம்பு சரியில்லை, நானும் தம்பியும் டேப்லெட் போட்டு படுத்துட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இவரு பார்த்தா சிக்கன் வாங்கின்னு வந்து செஞ்சுருக்காங்க. எனக்கு ஒரு பக்கம் பரவாயில்ல சிக்கன் கிடச்சிச்சேன்ட்டு ஒரு பக்கம் சந்தோஷம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க கிச்சனே ஒரு வழி பண்ணிடுவாங்க. இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு ஒரே அமர்க்களம் பண்ணி வச்சுருவாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. எதுக்கு தான் இந்த வேலைன்ற மாதிரி தோணிடுங்க. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. சரி, அதுக்காக தான் இந்த ரெசிபி உங்ககிட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கியிருக்காங்க கைஸ். நீங்களும் இந்த மாதிரி வதக்கி செஞ்சுடுங்க, செம்மையாக இருக்கும். உங்கள் ஹஸ்பண்ட்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுத்துருக்காங்களா என்னன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்பயும் போல் வெங்காயம் நல்லா போட்டு வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி ஆகிடும்ல, அதனால வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் ஏதாச்சும் சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு ஒரு சில டைம் இறங்கிடுவாங்க. இறங்கி முடிச்சிட்டோன்னே ஆனால் நல்லா டேஸ்ட்டாக செம்மையாக சமைப்பாங்க. அதில் வந்து என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, அந்த எண்ணெய் வந்து அந்த கடாயில் இருக்கிறதோட பாதி ஸ்டவ் மேலேயும் கீழேயும் ஊற்றி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வேலை ரொம்ப பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு குண்டானுக்கு 10, 15 பாத்திரத்தை எடுத்து போட்டு ஒரே அமர்க்களம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுட்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பெப்பர் சிக்கன் எல்லோரும் நார்மலாக செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, மண் சட்டியில் செஞ்சதால சூப்பராகவே வந்திருக்கு.
போட்டா?
மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க.
போதும்.
கருவேப்பிலை, இதில் கொத்தமல்லி இவங்க போடல, கொத்தமல்லி வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு கொத்தமல்லி போடல. நீங்கள் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நல்லா போட்டு வதக்கிடுங்க.
நமக்கு அந்த நேரத்தில் ஃபுட்டு கிடச்சிச்சேன்னு சாப்பிட ஜாலியாக இருக்கும் கைஸ். அதுக்கப்புறமா அந்த கிச்சனை போய் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். எல்லாமே க்ளீன் பண்ணி முடியறதுக்குள்ளே இதுக்கு சாப்பாடு நம்ம சாப்பிட்டே ஆகணுமா அப்படின்ற மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் பண்ணியிருக்காங்களா என்னன்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வேறு பாப்பா வேறு யூடியூப்லலாம் பார்த்துட்டு அந்த ரெசிபி செய்கிறேன் இந்த ரெசிபி செய்கிறேன்ட்டு ஏகப்பட்டது செய்கிறா கைஸ். செஞ்சுட்டு ரொம்ப அமக்கலை பண்ணி விட்டுறா. வேறு வழியே இல்லை, சண்டை போட்டுட்டு கிடப்பேன்.
ம் ம்.
இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா கலரி விடுங்க. மஞ்சத்தூள் மறுபடியும் போட்டிருக்காங்க, போட்டு கலக்கியிருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் கல்லுப்பு தான் கைஸ் நாங்கள் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். கல்லுப்பு போட்டால் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஆனால் நாங்கள் எப்போவுமே கல்லுப்பு தான் அதிகமாக போடுவோம். நாங்கள் நிறைய சமையலுக்கு கல்லுப்பு தான், ஒரு சிலதுக்கு சால்ட்டு. இப்போ வந்து பெப்பர் வந்து நம்மளே தூள் பண்ணி அந்த பெப்பர் போட்டிருக்கோம். கொஞ்சம் பெப்பர் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு 5 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். அப்படியே ஸ்லோவில் வச்சு தண்ணிலாம் கூட ஊற்ற தேவையில்ல. நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சுட்டோம்னா சரியாயிடும் அது. ஏன்னா அந்த சிக்கனில் இருக்க தண்ணி அதில் இறங்கி கரெக்டாக வந்துடும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி ஆகிடும். பார்த்தீங்களா, இதுலேயே எவ்வளோ தண்ணி மாதிரி வந்திருக்கு, இந்த ஆயில்லாம் வெளியில் வந்திருக்கு. இந்த மாதிரி தாங்க பெப்பர் சிக்கன் செய்யணும்.
ம்.
இது மண்சட்டிலனே ரொம்ப நல்லா வந்திருந்தது. இப்போ கொத்தமல்லி இருந்தால் அது மேலே போட்டு கலரிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் கொத்தமல்லி இல்லை எங்கள் வீட்டில், அப்படியே பண்ணியிருக்காங்க.
பரவாயில்லப்பா, அப்படியே செஞ்சிட்டோம். மம்மிக்கு ஒரு வேலை மிச்சம்.
அவங்களுக்கு கோல்டாக இருக்குல்ல, சிண்டுக்கும் ஃபீவரு, மம்மிக்கும் ஃபீவரு.
ம். அதான் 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 இந்த கோல்டுக்கு வந்து இது பெப்பர்லாம் போட்டு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, அதான் பரவாயில்ல. சளியெல்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும்.
டக்குன்னு வருது, டக்குன்னு போகுது ரெடி ஃபீவர்லாம்.
இதுரா இதுரா
ஆ
இங்கே பாரு எப்படி இருக்கு பாரு. பரவாயில்லப்பா, பார்த்துக்கலாம். நானே இன்னைக்கு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிடுறேன்.
நீங்கள்
சும்மா இன்னைக்கு விமலுக்கு வந்து சர்ப்ரைஸ். மம்மிக்கு தெரியும், விமலுக்கு தெரியாது.
மூஞ்சி காமிங்க சும்மா.
சாம்பார் தான் வச்சுட்டு போயிருக்கா. சரி படுத்துட்டு உடம்பு முடியல சொல்லிட்டு இப்போ பெப்பர் சிக்கன் சாப்பிட சொன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுவான். பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் ஸ்பைசஸாக இருக்கும், இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா நான் சமைச்சா டேஸ்ட்டாக தான் இருக்கும் எப்பவுமே. டெஃபினெட்லி.
வீட்டில் நான் சமைக்கிறது எப்பவுமே எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டில், நம்ம வீட்டில் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைப்பேன், டேஸ்ட்டாக சமைப்பேன். இப்போ விமலா சமைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்தது தான். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க, அவங்க சமைக்கிறதுலாம் நல்லாவே இருக்கும். நான் அவங்களோட பெட்டராக சமைப்பேன், நம்புங்க. அம்மா சீக்கிரம் எக்ஸ் ஊறுதுங்க. ஓ, சாப்பிடும் போது இதை நான் சாப்பிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். இது பாருங்க, ஒரு பீஸ் எடுத்து வச்சிருக்கேன், ஆற வச்சிருக்கேன். வாவ், அல்டிமேட்டு. ஆறு மாறு இல்லை, கூட எல்லாம் இல்லை.
சரி, எனக்கு பசிக்கு, நான் சாப்பிட.
இதோ, வாங்க. இவன் இந்த
என்னது இது?
சிக்கன், பெப்பர் சிக்கன், நீ வச்ச சாம்பார்.
நான் வச்ச சாம்பாரா?
ஆமாம், சாப்பிடு.
பெப்பர் சிக்கன் இருக்கட்டும், என் கிச்சன் என்னாச்சு அங்க?
ஓ, என்னய்யா கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்துட்டேன், கிச்சன் என்னாச்சு அது என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்க. சாப்பிட்டு பாரு.
ஃபர்ஸ்ட் சிக்கனை சாப்பிட்டு பார்க்குறேன். ஏய், ரொம்ப அழுக்கு பண்ணிட்டு கிச்சன்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன். ஏன் சாப்பாடு வந்து ஆறு விசில் விட்டுருது? ஆ?
வேக மாட்டேங்குதா? எப்படி இருக்கு?
ஏன் ஆறு விசில் விட்ட சாப்பாடு? ரொம்ப அதான் ஏன் ஆறு விசில் விட்டாங்க, ஏன் குழஞ்சிச்சுன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
கைஸ், பெப்பர் சிக்கன் சூப்பரா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனா கிச்சன் என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் உடம்பு சரியில்லாம படுத்துன்னு இருந்தேன். என்ன பண்ணி வச்சுக்கிறாரு தெரியல.
கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காரு வீட்டுக்காரு. பரவாயில்ல, thanks சொல்லுன்னு பார்த்தா, கிச்சன் என்ன பண்ணிட்ட, கிச்சன் என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்றான். நல்லா பார்க்கல கைஸ்.
யாரு பாத்திரம் எல்லாம் கழுவுது? நான் தானே கழுவணும். நான் உடம்பு முடியாம சாம்பார் மட்டும் வச்சுட்டு படுத்துட்டேன்.
என்னங்க நான் பண்ணிட்டு போறேன்? ஆனியன் கட் பண்ண அவ்வளோதாங்க, தக்காளி கூட கட் பண்ணலங்க. வேற என்னங்க நான் யூஸ் பண்ண போறேன்? ஒரே ஒரு பாத்திரம் தான் யூஸ் பண்ணேன்.
கண்டிப்பா ரொம்ப பாத்திரம் எடுத்து போட்டிருக்காரு, நல்லாவே தெரியும்.
ஓகே ஓகே, எனக்கு சாப்பிட போடு ஏத்துறா, சாப்பிடலாம்.
சரி.
பசிக்குது.
சரி, எப்படி இருக்குதுலாம் சொல்லிட்டு போமே.
பெப்பர் சிக்கன் சூப்பரா இருக்கு கைஸ், செம்மையா இருக்கு. எனக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு கிச்சன் பக்கம் போய் பார்க்கறதுக்கு.
சாம்பார் சூப்பரா இருக்குங்க. சாம்பார்ல வந்து உப்பு இல்லை, மிளகாத்தூள் கொதிக்கல, செம சூப்பரா இருக்குது.
உண்மையாவே டாடி, நான் சாப்பிட்டேன், நெய் ஊற்றி சாப்பிட்டேன். டேஸ்ட் இல்லை, வெறும் சாப்பாடு மட்டும் இருந்துச்சு டாடி.
நீ நெய் ஊத்தாம சாப்பிட்டா இன்னும் கொடூரமா இருந்திருக்குமே.
நான் நெய் ஊற்றாம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன். அப்புறம் குட்ரு மார்க்குன்னு போய் நெய் எடுத்துன்னு வந்து ஊற்றி சாப்பிட்டேனா, பார்த்தா எது மேலே நெய் ஊற்றணுன்னு சுத்தமா.
ரெண்டு பேரும்.
தக்ஷா கூட சொல்றா பாருங்க, கப்ளிங் பண்றா.
உடம்பு முடியல, நான் அவசர அவசரமா செஞ்சுட்டு படுத்துட்டேன் இன்னைக்கு.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.